சிவகார்த்திகேயனின் பராசக்தி திரைப்படம் இன்று வெளியாகியுள்ள நிலையில் திரையரங்கிற்கு முன்பாக SK ரசிகர்கள் மேளதாளங்கள் முழங்க உற்சாக கொண்டாட்டம். தன் கணவரின் படத்தை பார்ப்பதற்காக மகள் ஆராதனாவுடன் திரையரங்கிற்கு என்ட்ரி கொடுத்த ஆர்த்தி. சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயனின் 25வது படமாக உருவாகியுள்ளது பராசக்தி. டான் பிக்சர்ஸ் தயாரித்துள்ள இப்படத்தில் அதர்வா, ரவிமோகன், ஸ்ரீலீலா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஜி.வி. பிரகாஷ் பராசக்தி படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்தி திணிப்பிற்கு எதிரான போராட்டத்தை மையமாக வைத்து உருவாகியுள்ள பராசக்தி படத்தின் மீது கமர்ஷியலாகவும் அரசியல் ரீதியாகவும் பல எதிர்பார்ப்புகள் இருந்து வந்த நிலையில் இன்று காலை 9 மணி அளவில் பராசக்தி படத்தின் முதல் காட்சி திரையரங்குகளில் வெளியானதால் ரசிகர்கள் திரையரங்கிற்கு முன்பு குவிந்து மேளதாளங்களுடன் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை குரோம்பேட்டை வெற்றி திரையரங்கிற்கு முன்பாகவும் ரசிகர்கள் குவிந்து மேளதாளங்களுடன் நடனமாடி ரிலீஸை கொண்டாடி வருகின்றனர். மேலும் திரையரங்கில் வைக்கப்பட்டுள்ள எஸ்கேவின் கட்டவுட்டிற்கு ரசிகர்கள் பால் அபிஷேகம் செய்து மகிழ்ந்தனர். மேலும் தன்னுடைய கணவர் நடிப்பில் உருவாகியுள்ள பராசக்தி திரைப்படத்தை காண்பதற்காக நடிகர் சிவகார்த்திகேயனின் மனைவி ஆர்த்தி தன்னுடைய மகள் ஆராதனாவுடன் வெற்றி திரையரங்கிற்கு என்ட்ரி கொடுத்துள்ளார்.